பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மற்றும் 3 மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு பொறுப்புகளைச் சேர்ந்த நண்பர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் மக்கள் சபை கூட்டத்தை நடத்துகிற நேரத்தில் எல்லாம் பொதுமக்கள், நம்முடைய கட்சிக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் அனைவரும் எங்களுடைய கோரிக்கைகளை இன்னும் 3-4 மாதத்தில் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். நீங்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இன்னும் 4 மாதத்தில் வர வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாகை தெற்கு மாவட்டத்தில் இருக்கிற கீழூர் மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஆகிய 3 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுத்து உங்களை முதலமைச்சராக ஆக்கி தீருவோம் என்ற அந்த வைராக்கியத்தோடு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் திருவிடைமருதூர் ராமலிங்கம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.